சற்குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சூர்யா சீடன், திருப்பூர் ஞானசபையில் இருந்து கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகளின் பக்தர்களாக, பிள்ளைகளாக அவரின் பாதுகாப்பில் இருந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மீக சொந்தங்களையும் வருக என்று வரவேற்கிறேன். Om narpave யூடியூப் சேனல் மூலமாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும் எங்கள் குடும்ப உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நற்பவியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பகவானை பற்றி தங்கள் வாழ்க்கையில் கிடைத்த அதிசயங்கள், அற்புதங்களை பற்றி பல பேரும் அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, பல பேரும் நடக்கல, எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லும்போது நிறைய பேர் கூப்பிட்டு என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் அங்கே பகவான் சந்நிதிக்கு சென்று வந்ததில் இருந்து என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதிசயங்கள் நடக்குது என்கிறதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒருபோதும் சில அதிசயங்களை காட்டி மக்களிடம் பேசுவதற்காக விரும்புவதில்லை. ஏனென்றால் இறைவன் என்றால் அதிசயங்களை செய்பவன் தான். இறைவன் நம்மோடு வாழ்கிறான். கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையில் கட்டாயம் அதிசயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வுகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, அவசியமாக புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விடயங்களை தான் நாம் நற்பவி மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சில நாட்களுக்கு முன்னால் செய்தியில் பார்த்த ஒரு செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று ஆழமாக விரும்புகிறேன். செய்தி இதுதான். அதாவது 14 வயது 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண் குழந்தை தனது நண்பர்களோட பீச்சுக்கு வர்றாங்க. நண்பர் 4 பேர், 4 பெண் பிள்ளைகள், அந்த 14 வயசு சிறுமியினுடைய தம்பி ஒரு ஆள், 5 பேர் வந்து பீச்சுக்கு வர்றாங்க. பீச்சில் இருந்து அவன் அந்த 14 வயசு சிறுமியோடைய ஆண் நண்பருக்கு தொலைபேசியில், கைபேசியில் அழைத்து பேசி அவரையும் வர சொல்லுறார். வந்து அந்த ஆண் நண்பர் வரும்பொழுது அவர் வயது ஒரு நல்ல இளைஞர், ஒரு 25 வயசுக்கு மேலே இருக்கிறவர். அவர் வந்து இந்த பெண்ணை பார்த்து சொன்னாராமா, நீ சின்ன பிள்ளையா இருக்க, உனக்கு காதலிக்கிறதுக்கு வயசாகல அப்படின்னு சொல்லிட்டு போனதாக, வீட்டுக்கு போ, வீட்டுல போய் இருக்க பாரு அப்படின்னு சொல்றதாக அந்த செய்தியில சொல்றாங்க. எப்படி பழக்கம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருக்காங்க, பழகியிருக்காங்க, பேசி ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காங்க. அவரை பார்க்கறதுக்காக இப்ப லீவ் தானே, அதனால அழைத்து பார்த்துருக்காங்க. இந்த 14 வயசு பெண் பிள்ளைக்கு என்ன தெரியும்? இந்த 14 வயசு பெண் பிள்ளை என்ன செஞ்சாங்க தெரியுமா? தனது நண்பர்களையும் தம்பியையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு செல்லாமல் கேரளாவுக்கு போயிருக்காங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா மனசுல ரொம்ப கஷ்டமாயிருச்சாமா.
ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு, எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, என் நண்பர் காதலன் என்னை ஏமாத்தி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா சென்று விட்டார். அங்கே செல்லும் போது மொழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, சிக்கிட்டாங்க. காவல்துறை அவங்கள அழைத்து விசாரிக்கும் பொழுது செய்திகளை சொல்றாங்க. காவல்துறை அதிகாரிகள் அந்த குழந்தைகளை பெற்றோர்களிடம் ஒப்படைக்கிறாங்க. இது நடந்த செய்தி, நமது தொலைக்காட்சி செய்திகளில் இது வெளியே வந்திருக்கிறது. அது கேட்டேன். இதை வச்சு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது ஒன்று இருக்கு இல்லையா? ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லி வரக்கூடிய ஒரு செய்தி, பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை கட்டாயமாக உங்கள் பெண் பிள்ளைகளை கண்காணியுங்கள். 14 வயசு குழந்தை, அது மனசுல இந்த சமூக வலைதளங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சிந்தனைகள், நம் வீட்டில் பார்த்து கொண்டிருக்கும் சீரியல் போன்ற தளங்களில் பார்க்க திரைப்படங்கள் பார்த்து அவர்கள் மனசை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். அவங்க மனசில் ஒரு ஆசையை வளர்த்து கொள்ளுகிறார்கள். பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும் என்பது உணராமல், தங்களுக்கு வரக்கூடிய அந்த பெரிய ஆபத்தை உணராமல் பயணிக்கிற சிந்தனை இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வயசு அப்படித்தான். அதனால என்ன வேணுமா செய்யலாமா? அப்படி கிடையாது. நம் குழந்தைகளை நாம் கண்காணிக்க வேண்டும். அப்படித்தானே? நமக்கு கொடுத்த வேலையை நாம் செய்ய வேண்டும் என்பது அன்பு உறவுகளே உங்களுக்கு இறைவன் சொல்லும் செய்தி. ஒரு மனைவியை கொடுத்திருக்கிறார், 2 குழந்தைகளை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த மனைவியையும் குழந்தைகளையும் பாதுகாப்பது, அவர் என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, எப்படி இருக்காங்கிறதெல்லாம் கண்காணிக்க வேண்டியது பெற்றவர்களின் கட்டாயமான கடமை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது கேட்டா சில பேருக்கு ஒரு பதில், நான் பகவானை தானே நம்பிட்டு இருக்கேன், பகவான் என் குழந்தைகளை காப்பாற்ற மாட்டாரா? கட்டாயமாக காப்பாத்துவார். ஆனா நாம நம்ம செய்ய வேண்டியதை செய்யணுமா வேண்டாமா? கட்டாயம் செய்யணும் தானே. அதனாலே பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் அனைவருமே இந்த செய்தியை பெண் குழந்தையை பெற்றவர்களுக்கு பகிருங்கள். இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. சாமி நம்ம கூட தான் இருக்கிறாரு. சாமி சச்சிதானந்த சற்குரு, குரு தான் அவரு. சரியா? எதற்காக? ஞான வள்ளல், ஞானம் வழங்கும் இறைவனாக நம்மோடு இருக்கிறார். இப்போ ஞானம் கொடுக்கிறவர் என்ன சொல்றாரு? சின்ன குழந்தைக்கு தெரியாது, அது நீ கூட நின்று சொல்லி கொடுத்துதான் ஆகணும், நீ தான் அதை பாதுகாக்கணும், நீ தான் வழி நடத்தணும், உனக்கு ஞானத்தை கொடுக்கிறேன். அதுவும் பக்குவத்துக்கு வரும்பொழுது அவங்களும் மாறிக்கொண்டு வாங்க, கட்டாயமாக மாறுவாங்க. அது வரைக்கும் அவங்களை பாதுகாத்து செல்ல வேண்டியது நமது கடமை. ஒரு சின்ன குழந்தை விளக்கு எரியுது, அந்த விளக்கை தொழுவதற்காக முயற்சி செய்யும் பொழுது நாம என்ன செய்வோம்? தடுப்போம் இல்லையா?
அது ஏன் தடுக்கிறோம்? அந்த குழந்தை அதுக்கு தெரியாது, அந்த விளக்கை தொட்டால் அதனுடைய கை சுட்டுவிடும் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாத காரணத்தினால் அது தொடுவதற்காக செல்லுகிறது. இதுவும் அதுதான், தொட்டால் சுடும், தனது வாழ்க்கை வீணாகி போகிவிடும் என்கதை தெரியாமல் தான் இந்த குழந்தைகள் இப்படி இருக்கிறது. சின்ன வயசுல இருந்து நம் குழந்தைகளுக்கு அன்பை கொடுக்க வேண்டும், பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், உண்மையான செய்திகளை சொல்லித்தர வேண்டும். நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்று பல தந்தைமார்களும் குழந்தைகளிடம் பேசுவதற்கே தயங்குகிறார்கள். வீட்டில் மனைவி கிட்ட பேசுவதற்கு நேரமில்லாத ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒன்று நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு, மனைவியோடு, குழந்தைகளோடு எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் குழந்தைகள், மனைவிகள் வழி மாறி செல்லுவதற்கு காரணமாக அமையும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் நாம் தப்பு செய்து நம் குடும்பத்தையும் சங்கட்டத்துக்கு உருவாக்கிவிட வேண்டாம் என்பதற்காக ஆழமான பிரார்த்தனையோடு அன்பான கோரிக்கையாக இந்த செய்தியை உங்களிடம் வைக்கிறேன். ஆத்மீகம் பேசிக் கொண்டிருக்கும் தளத்தில் ஏன் இப்படி செய்திகள்? ஆமாம், இந்த மாதிரி செய்திகள் சொல்லுவதற்கு கட்டாயம் கட்டாயம் தேவைப்படுகிறது, கட்டாயம் தேவைப்படுகிறது. ஏன்? நம் குடும்பத்துக்கு நம்ம அன்பு கொடுக்கலைன்னா வெளியிருந்து இன்னொருத்தர் வந்து அன்பை கொடுப்பாங்க. ஆனா அந்த அன்பு விபரீதமாகத்தான் அமையுமே தவிர்த்து அது அவங்களுக்கு ஆறுதலாகவோ அவர்களுக்கு அது பாதுகாப்பாகவோ ஒருபோதும் அமையாது என்பது இன்றைய உலக செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இறைவன் கூட இருக்கிறான், வழி நடத்துகிறான், கட்டாயமாக நடத்தி கொண்டிருக்கிறான். பகவான் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கே வாழ்கிறார்? மூச்சு காற்றாக நம்மோடு வாழ்கிறார். இறைவன் மனிதர்கள் கெட்டி வைத்த எவ்வளவோ அழகான கோயில்கள் இருந்தாலும் அந்த கோயில்களில் இறைவன் வாழ்வதில்லை. எங்கே வாழ்கிறான்? இறைவன் தனக்கு வாழ்வதற்காக அமைத்திருக்கிற, கட்டி எழுப்பி இருக்கும், உயிரோட உருவாக்கி இருக்கும் அந்த மகாமந்திரம்தான், மகா கோயில் தான் மனித உடல். இந்த உடலில் தான் இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த உடலை பக்குவப்படுத்துவதற்காக நமக்கு ஞானத்தை தருகிறான். அந்த ஞானத்தை நாம் பெற்று நம் குடும்பத்தையும் நம்மை சுற்றி இருக்கும் சமுதாயத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற கடமை நம்மிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, நம் வாழ்க்கை மாற வேண்டும், நம் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகளை நற்பவி உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. யாரும் சங்கடப்படாதீர்கள். எல்லோரும் பிரார்த்தனையோடு இருங்கள். குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்வதை விட உங்கள் குழந்தைகளை கண்காணித்துக் கொண்டே இருங்கள்.
குழந்தைகிட்ட பேசல. ஏராளமான காதல் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகிறது. பெற்ற தாயும் தந்தையும் தன்னோடு நன்றாக பேசுவதில்லை, அன்பை காட்டுவதில்லை என்கிற செய்தி ஏராளமான குழந்தைகளிடம் ஞான சபையில் வந்து சொல்லி அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த செய்தி கட்டாயமாக எல்லோருக்கும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கிற ஆழமான பிரார்த்தனையோடு சொல்லுகிறேன். பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை கண்காணியுங்கள். வழி மாறி போவதற்கு, வழி பிழைத்து போவதற்கு காரணமாக அமையாமல் நம் குழந்தைகள் இறைவன் குழந்தைகளாக, சமுதாயத்துக்கு நல்ல குழந்தைகளாக வளர வேண்டும் என்பதற்காக நாம் நம் குழந்தைகளை வளர்ப்போம். நம் குழந்தைகள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கும் குழந்தைகளும் நாமும் அதே போல சரியான பாதையில் வாழ வேண்டும், வழிநடத்தி செல்ல வேண்டும். இறைவன் சத்குரு பகவானின் அருளோடு ஞானத்தை பெற்று வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. நற்பவி.
Om Narpave.